தள்ளிட்டோம்னா வயர்லாம் தேவையில்லை. நடந்து போறது ஐயா, பாதை இல்லாம தானே அவனை வா வான்றான். உட்காந்துக்கிட்டே பதில் சொல்லாமையா வாயா. ஆளுங்க வந்தா போறோம், நிப்பாங்க பாருங்க. வயர்லாம் தேவையில்லை, அப்படியே நகர்ந்து வாங்க.
10வது ஆண்டு நிறைவு விழாவினை கொண்டாடும் வகையில் இங்கு மிக்க சந்தோஷமாக கூடியிருக்கிறோம். இங்கு வருகை தந்திருக்கும், வருகை தர இருக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும், வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கும், வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களுக்கும், கவுன்சிலர் அவர்களுக்கும், முன்னாள் மாணவர்களுக்கும், முன்னாள் ஆசிரியர் அனுமதியுடன் ஃபர்ஸ்ட் நிகழ்வாக இது நூற்றாண்டு விழா. அதனால முன்னாள் ஆசிரியர்களை வரவேற்க போறோம். வரவேற்போமா? சரி, தங்கம் டீச்சர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆண்டறிக்கை. பல பெருமை கொண்டு பல்லாயிர வருட பழமைகள் மாடக்கூடலாம் எமது மதுரை மாநகரிலே சுயம்புமாக முளைத்த தனிலிங்க பெருமாளின் சிறப்பு வாய்ந்த வளையங்குளத்தில் அமைந்துள்ள சீர்மிகு எங்கள் பள்ளியில் இன்று நடைபெறுகின்ற மனமகிழ்வான 110வது ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஆண்டு விழாவினை சிறப்பிக்க வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று
கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் அனைவரும் வந்து எம் பள்ளியின் ஆண்டு விழாவை சிறப்பிக்க வந்ததற்கு மிகுந்த நன்றியையும் பெருமையும் கொள்கிறோம். நடனம்.
கலக்கிட்டாங்கல்ல நம்மளோட அட்ராசிட்டிஸ்.
பொருள் இன்பம் தந்த சீரடி குறை எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த சீரடி குறை எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே.
எடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்க தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சாமி தனி ப ப ம ப ம க க ம ப நி த நி த ப ம ப ம கரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன். வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன். வருகவே.
அடாபடி சோக்கு தோர அலப்பற யானை தோர கடாலடி சோக்கு தோர குணத்தில எது குறை சண்டைக்கும் பந்திக்கும் முந்துவோம், சாமிக்கு மட்டும்தான் அஞ்சுவோம், மண்ணுக்கு ஒண்ணுன்னா துள்ளுவோம், அன்பையும் கிட்டித்தான் சொல்லுவோம். எழுந்து வந்தா பறையடி, எகிரி வந்தா அடிதடி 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 அடிதடி. வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு, சேர சோழ பாண்டிக்கெல்லாம் சேர்த்து கட்டு. வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு, சேர சோழ பாண்டிக்கெல்லாம் சேர்த்து கட்டு. வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு, சேர சோழ பாண்டிக்கெல்லாம் சேர்த்து கட்டு. வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு, சேர சோழ பாண்டிக்கெல்லாம் சேர்த்து கட்டு.
கொடுப்போம்.
அட்ரா அட்ரா அட்ரா. நம்ம ராக்கிங் சூப்பர் ஸ்டார்ஸ் வேட்டி கட்டின தமிழர்களை பார்த்தீங்களா? சும்மா செம்மையா கலக்கிட்டாங்கல்ல மாசா. நல்ல பலத்த கரவொலி எழுப்புங்க.
ஆனந்துடைய அம்மா தான் பேசுறேன். சொல்லுங்க ஃபாதர்.
ஆனந்துக்கு நாளைக்கு 12th result பார்த்தீங்கன்னா முடிவு வந்து வெளியே வரப்போகுது. ஸோ நீங்கள் கொஞ்சம் அவரை வந்து கொஞ்சம் கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்கள். ஸோ எல்லாம் நல்லது நடக்கும்.
நன்றிங்க ஃபாதர், கண்டிப்பா சொல்றேன்.
காட்சி 5, நேரம் காலை 10 மணி அளவில். ஆனந்த் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வந்துவிட்டன. அதற்கிடையில் சென்னையிலிருந்து மற்றொரு அழைப்பு வருகிறது. தொலைபேசி மணி அடிக்கிறது. அழைப்பாளர்:
வணக்கம், நான் சென்னையில் உள்ள இந்திய விளையாட்டு ஆணையத்தின் தலைமையிலிருந்து அழைக்கிறேன். நீங்கள் ஆனந்தின் பெற்றோரா?
ஆ மேடம், நான் ஆனந்தோட அப்பா தான். சொல்லுங்க, என்ன விஷயம்?
வாழ்த்துக்கள் சார். உங்கள் மகன் இந்தியாவையே பெருமைப்படுத்தியுள்ளார். அவர் 17வது வயதில் இளம் சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் ஆனார். மேலும் அவர் பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி மேடம், நன்றி. மிக்க மகிழ்ச்சி மேடம்.
நன்றி சார்.
பார்த்தீர்கள். ஆகையால் இவ்வகையான பின்பற்றுவதை தவிர்க்க வேண்டும். நன்றி.
பெரிய பெரிய ஹீரோக்கள் அவங்க நடிச்சாதான் பார்ப்பீங்களா, நாங்கள் நடித்தா பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம முன்னால் ஒரு ரீல்ஸ் நடித்து காட்டிய மாணவர்களுக்கு பாராட்டுக்கள், பயிற்றுவித்தவர்களுக்கு நன்றி.
முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு கண்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
இல்ல, ஒரு நிமிஷம். இந்த நாடகம் வந்து திடீர்னு இந்த ஊடகத்துக்காக தயார் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால ஒரு மாணவி டான்ஸ் ஆடுறதுக்கான காஸ்டியூமை மாத்திரம் போயிருக்காங்க. அதனால இடையூறுக்கு மன்னிக்கவும். அதனால இடையில இப்ப நீங்க ஒரு கலகலப்பான ஒரு நல்ல ஒரு நடனத்தை காண இருக்கிறீர்கள். முதல் வகுப்பு மாணவ செல்வங்களினுடைய மினுக்கி மினுக்கி ஆட வராங்க பாருங்களேன் எங்க பிள்ளைங்களை.